ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 2. அண்ணன் பாதத்தை தாங்கிக் கொண்டதால் சற்று ஆசுவாசமாகி மூச்சுவிட முயன்றாலும் அவன் கைகள் கழுத்தில் அழுந்த அவள் மூச்சுவிட திணறினாள். அதுவரை மகனின் கோபத்தை பார்த்து இருந்த கோமலவல்லி, முகிலா விடு அவளை என்றார். தாய் சொன்னால் உடனே கேட்டுவிடும் ரகமா அவன்? என்ன தைரியம் இருந்தா இங்கே இவ வந்திருப்பா என்று அவன் உரும, விடு முகிலா என்று திரும்பவும் கோமலவல்லி அதட்ட அவளை தொப்பென கீழே போட அண்ணனும் தங்கையும் தரையில் பொத்தென விழுந்தார்கள். சரியாக அந்த நேரம், நான் உயிரோட தாண்டா இருக்கேன் பேராண்டி என்று மெலிந்து இருந்தாலும் உறுதியான குரல் ஒன்று பக்கவாட்டில் கேட்க, அங்கே வேலைக்காரி அருக்காணியின் கை அணைவில் நின்ற அந்த முதியவரை கண்டதுமே அவரை உறுத்து விழித்த ஹல்கு தலையை திருப்பிக் கொண்டான். அந்த முதியவர் தான் யோகவல்லி. அவர் கணவர் பரமநந்தன். அவர்களுக்கு 3 பிள்ளைகள். மூத்தவன் பத்ரசேனன், அவன் மனைவி கோமலவல்லி, இரண்டாவது பெண் பத்மா, மூன்றாவது பெண் பத்மகலா. அந்த ஊரின் தலைக்கட்டு குடும்பம். பரமநந்தன் காலத்தில் அவர் சொன்ன தீர்ப்புக்கு இந்த ஊர் கட்டுப்படும். அப்படி இருந்த குடும்பம் அது. பணத்திற்கு குறைவில்லை. ஊரில் கண்டதில் பாதி நிலம் இவர்களோடதுதான். நஞ்சை புஞ்சை விவசாயம் கொளித்தது. மகன் பத்ரசேனன் தலையெடுத்த பின்னர் தொழில்களை தொடங்கி நடத்தினார். பசி என்றவருக்கு சோறு போட்டார்கள். நியாயமாக கேட்டால் கேட்டது கிடைக்கும். மகன் மூத்தவன் என்பதால் அவர்களுக்கு இணையான குடும்பத்தில் மருமகளை தேர்ந்து எடுத்தார்கள். அவர்களுக்கு 3 மகன்களும் 2 பெண்களும். தன் மூத்த மகளை மருமகளின் அண்ணனுக்கே கேட்க நல்ல சம்பந்தம் என்று அதே வீட்டில் மூத்த மகளை கொடுத்தார். தன் நாத்தனாரை தன் அண்ணனுக்கு கட்டிய பின் புகுந்த வீட்டில் கோமலவல்லிக்கு அதிகாரம் கூடியது. யோகவல்லி அமைதியானவர். மருமகள் சற்று அலட்டினாலும் பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார். மகன் சந்தோஷமாய் இருந்தா சரிதான் என்றுதான் நினைப்பார். கோமலவல்லி மாமியாரை நேரடியாக எதிர்க்க மாட்டாள். அவர் கண் மறைவில் வீட்டில் மற்றவர்களிடம் அதிகாரம் காட்டுவார். பத்மா தாயை போல் அமைதியான பெண். கோமலவல்லி நாத்தனாராக மாறிய பின் எதற்கும் அவரிடம் வாயை திறக்கவே மாட்டாள். பிறந்த வீட்டிற்கு வரும்போது அண்ணி சொல்வதற்கு தலையாட்டிவிட்டு போய்விடுவாள். பத்திரசேனன் தங்கைகள் மீது ரொம்ப பாசமாக இருப்பார். அந்த வீட்டின் கடைக்குட்டி பத்மாவிற்கு பிறகு 8 வருடங்கள் கழித்து பிறந்த பெண்தான் பத்மகலா. பிறக்கும் போதே தாயின் உடல்நிலை சரியில்லாததால் தந்தை, அண்ணன், அக்கா என்று அனைவரின் சீராட்டலிலும் செல்லமாக வளர்க்கப்பட்டாள். மகள் கேட்டால் போதும் உடனே வாங்கி கொடுத்து விடுவார் தந்தை. கேட்க கூட வேண்டாம், அவள் கண் பார்வையிலேயே தங்கையின் ஆசையை கண்டுபிடித்து நிறைவேற்றி விடுவார் அண்ணன். அந்த அளவு சின்ன தங்கை மேல் பாசமாக இருப்பார். பத்மாவும் தங்கை மேல் அலாதி பிரியம் கொண்ட பெண். அந்த வீட்டின் இளவரசியாக சுற்றி திரிந்த பெண்தான் பத்மகலா. கோமலவல்லியை பெண் பார்க்க சென்ற போது சுட்டி பெண் பத்மகலா செய்த சுட்டித்தனம்தான் அவளுக்கும் கோமலவல்லிக்கும் பெரிய பகையை கொண்டு வந்தது. பெண்கள் 4 பேர் முன்னிலையில் தனக்கு ஏற்படும் அவமரியாதையை, அவமானத்தை சீக்கிரம் மறக்க மாட்டார்கள். காலம் உள்ளவரை அவர்கள் மனதில் அந்த அவமானம் இருக்கும். பத்மா பெரியவள் ஆகிவிட்டதால் அவளை வீட்டில் வைத்துவிட்டு தாய், தந்தை, பத்ரசேனன், பத்மகலா மற்ற நெருங்கிய உறவினர்களுடன் கோமலவல்லியை பெண் பார்க்க சென்றார்கள். பத்மகலாவிற்கும் பத்ரசேனனுக்கு இடையே 10 வருடத்திற்கு மேல் இடைவெளி என்பதால் கிட்டத்தட்ட தந்தை மகள் போலதான் பாசம் இருக்கும். எப்போதும் அண்ணனின் தோள்களில் ஏறிக்கொண்டு சவாரி செய்வதுதான் அவளுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கு. அந்த சின்ன வயதில் அண்ணனுக்கு திருமணம் என்றதும் குஷியாக கிளம்பிவிட்டாள். அந்த காலத்தில் சோபாக்கள் இல்லை. என்னதான் பணக்கார வீடாக இருந்தாலும் மர நாற்காலிகள் தான் இருக்கும். மாப்பிள்ளை மட்டும் மர நாற்காலியில் அமர மற்றவர்கள் பெரிய ஜமுக்காலம் விரித்து தரையில் அமர்ந்தார்கள். பரமநந்தன் ஒரு நாற்காலியில் பெண்ணின் தந்தையுடன் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தார். பத்ரசேனன் மடியில் தன் தங்கையை வைத்து கொண்டு இருந்தான். தாய் யோகவல்லி தன்னிடம் கூப்பிட்டும் அவள் வர மறுத்துவிட்டாள். அண்ணனின் மடியில் அமர்ந்தபடி வேடிக்கை பார்த்தாள். பெண் கோமலவல்லி காஃபி கொண்டு வந்து அனைவருக்கும் கொடுத்தாள். மாப்பிள்ளைக்கும் கொடுத்தாள். ஆனால் அவன் மடியில் இருந்த பத்மகலாவிற்கு கொடுக்கலை. இதனால் பத்மகலாவிற்கு கோபம் வந்துவிட்டது. அந்த காலத்தில் பெண்கள் ஜடை பின்னி அதன் நுனியில் வேலைப்பாடு கொண்ட அழகிய குஞ்சலங்கள் கட்டியிருப்பார்கள். கோமலவல்லியும் தலை பின்னி குஞ்சலம் கட்டியிருந்தாள். பத்மகலா தனக்கு காப்பி கொடுக்கவில்லை என்ற கோபத்தில் கோமலவல்லியின் தலை குஞ்சத்தை பிடித்து இழுத்து விட்டாள். அதை பார்த்த அனைவருக்கும் சிரிப்பு வந்துவிட கொல்லென்று அனைவரும் சிரித்து விட்டார்கள். காரணம், கோமலவல்லிக்கு முடி ரொம்ப குறைவு. அதனால் சௌரி முடி வைத்து பின்னி குஞ்சலம் கட்டியிருப்பாள் போல. பத்மகலா இழுத்த இழுப்பில் குஞ்சலம் வராமல் சௌரி முடியும் சேர்ந்து அவள் கையிலேயே வந்துவிட்டது. இதை பார்த்ததும் அனைவரும் சிரித்து விட்டார்கள். கோமலவல்லிக்கு அவமானமாக போய்விட்டது. குட்டி பிசாசு என்று அந்த சுட்டி பெண்ணை திட்டி தீர்த்தாள் மனதிற்குள் தான்.
பத்ரசேனன் கூட சிரித்து விட்டார். பிறகு அவர்கள் திருமணம் நடந்தது. கோமலா மருமகளாக வந்துவிட்டாள். முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பது போல் அந்த நிகழ்வினால் சுட்டிப்பெண் பத்மகலாவை கோமலவல்லிக்கு பிடிக்காமல் போய்விட்டது. மேலும் அவள் தன் அண்ணனுடன் ஒட்டி கொண்டே திரிவதால் கணவன் வீட்டில் இருக்கும் நேரம் அவர்களுடைய தனிப்பட்ட நேரமும் குறைந்தது. கணவன் தங்கையை அதட்டி பேச மாட்டார். கணவன் மாமனார் மாமியார் இல்லாத நேரம் கோமலவல்லி பத்மகலாவை நன்றாக தலையில் கொட்டி வைப்பார். அவளும் அண்ணனிடம் சொல்லி கொடுத்து விடுவாள். இதனால் பத்ரசேனன் மனைவியை கண்டிப்பார். இப்படியே கோமலத்துக்கும் பத்மகலாவுக்கும் வெளியே தெரியாத ஒரு பகை உணர்வு இருந்து கொண்டே இருந்தது. கோமலவல்லி பெரியவள். அவளுக்கு சூதுவாது எல்லாம் தெரியும். மாற்றி மடக்கி பேசி கணவனை சரிக்கட்டி விடுவாள். ஆனால் பத்மகலா சிறு பெண். அவளுக்கு எந்த சில்மிஷமும் தெரியாது. ஏன் அண்ணி நம்ம மேல கோபமாக இருக்கிறார் என்று கூட தெரியாத சிறு பெண். திருமணமான 10வது மாதத்தில் கோமலவல்லிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அவன்தான் பனிமுகிலன். பத்மகலாவின் சிறு வயதில் அவன்தான் அவளுக்கு ரொம்ப பிடித்தவன். கோமலவல்லி மகனை தூக்கவிடாது கொஞ்சக்கூடாது என்று எத்தனை கட்டளை போட்ட போதும் பத்மகலா கேட்க மாட்டாள். அவனும் அத்தை அத்தை என்று அவள் பின்னோடுதான் சுற்றி திரிவான். என்னதான் தாய் பத்மகலா அவன் கூட என்னதான் பத்மகலா அத்தை கூட விளையாடினாலும் திட்டினாலும் தாய் திட்டினாலும் அவன் கேட்க மாட்டான். கோமலவல்லியும் அடுத்த குழந்தை பிறக்கவும் அவளுக்கு இவனை பார்த்து கொண்டு இருக்க முடியாததால் என்னவோ போ என்று விட்டுவிட்டார். பனிமுகிலனும் பத்மகலாவும் தான் எப்போதும் ஒன்றாக திரிவார்கள். பத்ரசேனனுக்கு இருவரையுமே ரொம்ப பிடிக்கும். இருவரும் சேர்ந்தே வளர்ந்தார்கள். பனிமுகிலன் அத்தை என்று சொல்ல மாட்டான். பேர் சொல்லித்தான் கூப்பிடுவான். பெரியவர்களும் எத்தனையோ முறை சொல்லி பார்த்தார்கள்தான், அத்தை என்று கூப்பிடுடா என்று. அவனும் அவளை தன் சிறு வயது தோழியாகத்தான் நினைத்தான். அவளும் அவனை உறவு முறை வைத்து ஒரு நாளும் கூப்பிட மாட்டாள். அவனை எல்லாரும் முகில் என்று கூப்பிட இவள் மட்டும் பனி என்றுதான் கூப்பிடுவாள். அண்ணனுக்கும் அன்னிக்கும் அடுத்தடுத்து குழந்தைகள் பிறந்த போதும் இவர்கள் இருவருக்கும் தான் ரொம்ப நெருக்கம். பத்மகலா பெரியவளான பிறகும் வெளியே அவனுடன் யோகவல்லியை பத்மகலா பெரியவளான பிறகு வெளியே அவனுடன் போகவில்லை என்றாலும் வீட்டில் அவனுடன் தான் சுற்றுவாள். பெரிய பெண் ஆன பிறகு கொஞ்சம் மாறினாலும் பெரிதாக அவளிடம் எந்த மாற்றமும் இல்லை. அதே வெகுளித்தனமான கல்மிஷம் இல்லாத அன்பும் பாசமும் கொண்டவளாகத்தான் இருந்தாள். யோகவல்லி சின்ன மகளை பெரிய பெண்ணாக அடக்க ஒடுக்கமாக இரு என்று அதட்டினார்.
இந்த சந்தர்ப்பத்தை கோமளவல்லி தனக்கு சாதகமாக்கி கொண்டு அவ்வப்போது மாமியாரிடம் போட்டு கொடுத்து விடுவாள். பனிமுகிலன் தோழிக்காக தாயிடம் பரிந்து பேசுவான். இருவருக்கும் வயசு வித்தியாசம் இருந்தாலும் நல்ல நட்பு உண்டு. தான் படிக்கும் பள்ளியில்தான் பனிமுகிலனை சேர்க்க வேண்டும் என்று அடம்பிடித்து இருவரும் ஒன்றாகவே பள்ளிக்கு ஒரே சைக்கிளில் போய் வந்தார்கள். யோகவல்லி உடல்நிலை எப்போதுமே சொல்லிக்கொள்ளும்படி இருந்தது இல்லை. எனவே கொஞ்சம் கொஞ்சமாக மொத்த குடும்ப பொறுப்பும் அதிகாரமும் கோமளத்திடம் வந்துவிட்டது. அதனால்தான் அவள் இஷ்டப்படி பத்மாவை தன் அண்ணனுக்கே கட்டி வைத்து பிறந்த வீடு புகுந்த வீடு இரண்டையும் தன் ஆளுகைக்குள் கொண்டு வந்தாள். இதில் பத்மகலாதான் அவளை எதிர்த்து பேசும் ஒரே ஆள். மாமனார் வீட்டு விஷயத்தில் தலையிட மாட்டார். யோகவல்லி நினைத்தாலும் அவரால் முடியாது. பத்மா திருமணமாகி போன பிறகு கலாவிற்கு அந்த வீட்டில் தனிமை வந்தது. பனிமுகிலன் பள்ளியில் நண்பர்களுடன் பழகுவதால் இப்போது அதிகம் அவன் வீட்டில் இருப்பது இல்லை. வெளியே பெரிய தம்பியுடன் விளையாடப் போய்விடுவான். அவனுக்கு பனிமலரன் பனிநிலவன் என்று இரு தம்பிகள், அஞ்சனா சஞ்சனா என்று இரு தங்கைகள். அதுவும் சின்ன தங்கை சஞ்சனா மேல் அவனுக்கு கொள்ளை பிரியம். வீட்டில் இருக்கும் நேரம் முழுக்க தங்கையை தூக்கி வைத்து விளையாட்டு காட்டிக்கொண்டும் தொட்டில் ஆட்டிக்கொண்டும் என்றுதான் இருந்தான். இதனால் அவன் பத்மகலாவுடன் அதிகம் பேச நேரம் இல்லாமலே போய்விட்டது. எல்லாம் சேர்ந்து பத்மகலாவை தனிமை என்னும் சிறைக்குள் தள்ளியது. வீட்டில் தாய், தந்தை, அண்ணன், அண்ணி, பிள்ளைகள் என அனைவரும் அவளை சுற்றி இருந்தும் அவள் தனிமை உணர்வால் மிகவும் வாடிப்போனாள். அதிகம் அவளுக்கு தோழிகள் என்று யாரும் இல்லை. எல்லாரிடமும் பார்க்கும்போது இயல்பா பேசி சிரித்து பழகினாலும் நெருக்கமான தோழிகள் என்பது இல்லை.